எல்லாருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது யூடியூப்பில் எனக்கு கிடைச்ச அங்கீகாரத்தை பற்றி. இந்த மகிழ்வை உங்களோட நான் உங்களுக்கு தெரியப்படுத்திக்கிறேன். என்னவென்றால், நான் இந்த யூடியூப் தொடங்கி 2024 பிப்ரவரி 16ஆம் தேதி நான் தொடங்கினேன் நண்பர்களே. அப்போ தொடங்கும்போது எல்லாரும் சொன்னாங்க, உனக்கெல்லாம் எப்படி ஓ வீடியோவெல்லாம் யார் பார்க்க போகிறாங்க, ஓ வீடியோவெல்லாம் பார்க்குறதுக்கு ஆள் இருக்கா, எத்தனையோ பெண்கள், எத்தனையோ ஸ்டாருங்க, எத்தனையோ எத்தனையோ விதவிதமான ஆளுகள்லாம் விதவிதமாக கண்டென்ட் போட்டு வீடியோ போட்டு ஓடிக்கிருக்கு இந்த யூடியூப்பில், ஓ வீடியோவெல்லாம் யார் பார்ப்பாங்க அப்படின்னு என் காதுக்கு கேட்குற மாதிரி ஒரு சிலர்லாம் பேசியிருக்காங்க நண்பர்களே. முக்கியமாக அவங்களுக்கு தான் இந்த பதிவு. அவங்கெல்லாம் இதை பார்த்துட்டு வாழ்க்கையில் இல்லாதவன் இருக்கிறவன் பெரியவன் சின்னவன் அப்படின்ற இந்த எண்ணமே அவங்களுக்கு வரக்கூடாது. அதனால தான் நண்பர்களே இந்த பதிவை அவங்களுக்கு கொண்டு போய் நான் சேர்க்கணும்னு விரும்புகிறேன். என்னன்றா பாருங்கள், இதை பாருங்கள், இது என்னன்னு தெரியுதா? நமக்கு யூடியூப்பில் கிடைச்ச அங்கீகாரம் நண்பர்களே, அங்கீகாரம் நமக்கு கிடைச்ச அங்கீகாரம் இதுதான். சில்வர் பட்டனு ஃபஸ்ட்டு வந்து 1,00,000 சப்ஸ்கிரைப் நமக்கு கிடைச்சா, அதுதான் 1,00,000 சப்ஸ்கிரைப் கிடைக்கிறவங்களுக்கு அங்கே யூடியூப் சேனல்லேருந்து இந்த யூடியூப்பில் வந்து சில்வர் பட்டனாக அவங்களுக்கு கொடுப்பாங்க. இதுதான் விதிமுறை. அது மாதிரி தான் எனக்கு கொடுத்துருக்காங்க நண்பர்களே. இதை பாருங்கள், உங்கள்கிட்ட இதை காட்டுறேன் நண்பர்களே. பாருங்கள் நண்பர்களே, நம்ம கிடைச்ச சேனலுக்கு கிடைச்ச அங்கீகாரம். என் சேனல் பேர் ராஜ் Annaraj. என் சேனலில் வந்து நீங்கள் அடித்து பாருங்கள், என்னுடைய விவரம் பூரா உங்களுக்கு தெரியும். நான் எத்தனை மேட்லேயும் காட்டிலையும் எத்தனையோ மழையிலையும் வெயிலையும் நான் கஷ்டப்பட்டு என்னால் முடிஞ்ச அளவுக்கு உங்களை சந்தோஷப்படுத்தணும் அப்படின்னு நினச்சி தான் உங்களுக்கு நான் வீடியோ போட்டிருக்கேன். அந்த மாதிரி வீடியோவை நம்பி நீங்களும் என்னுடைய வீடியோவை நீங்களும் முழுமையாக பார்த்து அதுக்கெல்லாம் சப்ஸ்கிரைப் கொடுத்த நல்ல உள்ளங்களுக்கு இன்னொரு தடவை நான் மனமார்ந்த நன்றி தெரிவிச்சுக்கிறேன்.
எனக்கு முன்னாடி போட்டு கண்டென்ட்டு போட்டு எனக்கு முதல்ல வந்து யூடியூப் தொடங்கினவங்கெல்லாம் இது மாதிரி வாங்கினவங்க இருக்காங்க. வாங்காதவங்களும் மனசில் இருந்துட்டு ஏங்கிக்கிட்டு இருக்கவங்களாம் இருக்காங்க. அப்படி வாங்காதவங்களுக்கு நான் ஆண்டவனை பிரார்த்திக்கிறேன், அவங்களுக்கும் கிடைக்கணும். நம்மளை போல் இல்லாதவங்க, எளியவங்க, இது போல் பெரிய பெரிய ஸ்டாரு, சினிமா நடிகை அந்த மாதிரி போட்டு அவங்களுக்கு கிடைக்கிற சான்ஸ் நம்ம கிடைக்காதவன்னு நினைக்காதீங்க. நம்ம வீடியோவும் ஒரு நாளைக்கு ஓடும், உங்கள் வீடியோவும் அது போல் தான் ஒரு நாளைக்கு ஓடும் நண்பர்களே. சந்திப்பாக போடுங்க, நல்லா போட்டு நல்ல நல்ல கண்டென்ட்டை போட்டு அதுக்கு நீங்கள் ஹெட்டிங்கில் எழுதி போடுங்க. உங்களுக்கு வந்து அந்த தலைப்பில் வந்து நீங்கள் என்ன சாங்கு போடுறீங்களோ இல்லை என்ன விவரம் போடுறீங்களோ அந்த விவரத்தை நீங்கள் தமிழ்லேயே வந்து எழுதி போடுங்க. எனக்கெல்லாம் வந்து தமிழ் தான் நண்பர்களே தெரியும், மற்ற ஆங்கிலம் மற்றபடியாக ஒன்றுமே தெரியாது நண்பர்களே. அதுதான் நான் எனது வந்து படிப்பு ரொம்ப கம்மி. எனக்கு வந்து கமாண்டில் எத்தனையோ பேர் ஆங்கிலத்தில் கமாண்ட் பண்ணுவாங்க, எனக்கு அதெல்லாம் வாசிக்க தெரியாது நண்பர்களே. நான் தமிழில் போடுற கமாண்டை மட்டும் வாசிக்கிடுவேன். எனக்குள்ளே திருத்தணும்னாலும் திருத்திக்கிடுவேன். அவங்க சொல்கிற கமாண்டெலாம் நான் வரவேற்கிறேன், மனமாற வரவேற்கிறேன் நண்பர்களே. இதை பாருங்கள், இந்த மாதிரி வீடியோ போடுங்க, உங்களுக்கு உடனே கிடைக்கும், அங்கீகாரம் கிடைக்கும். நீங்களும் வாழ்க்கையில் பெரிய இடத்துக்கு வரலாம், உச்சத்தை தொடலாம். அதே நண்பர்களே, எல்லோருக்கும் ஒவ்வொரு வாழ்க்கை உண்டு. அந்த வாழ்க்கை வந்து இதுதான் இல்லை, எந்த வழியிலையும் வரும். அந்த வழியை நீங்கள் பயன்படுத்துங்க. பயன்படுத்தி அதுக்கு வந்து நீங்கள் அது பிரகாரம் நடந்துக்குங்க. உங்கள் வாழ்க்கையை உயர்த்திக்கிறதுக்கு நீங்கள் வழி பாருங்க. ஆமாம் நண்பர்களே, நான் வந்துட்டு எந்த ஊருன்னு இங்கிட்டு தொலைக்கு நீ பேசுகிற, உன்னோட ஊர் எந்த ஊர், நீ எந்த ஊரில் இருந்து வீடியோ போடுற அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். நான் வந்து தமிழ்நாட்டில் தேனி மாவட்டம் நண்பர்களே. தேனி மாவட்டம் பெரியகுளம் வட்டம் கெங்குவார்பட்டி. எனது சொந்த ஊர் கெங்குவார்பட்டி நண்பர்களே. இங்கிட்ட எடுத்தா வத்தலக்குண்டு இருக்குது, வத்தலக்குண்டு திண்டுக்கல் மாவட்டம். இங்கிட்ட எடுத்துக்கிட்டால் பெரியகுளம் இருக்குது, பெரியகுளம் தேனி, அது தேனி மாவட்டம். இது இடையில இருக்கு நண்பர்களே. அங்கிட்டு போனால் தேனி, இங்கிட்டு போனால் திண்டுக்கல், இங்கிட்டு போனால் கொடைக்கானல் நண்பர்களே. என் இடத்துலேருந்து வெறும் 52 கிலோமீட்டர் தான் கொடைக்கானல். கொடைக்கானல் வந்தீங்களாக்க யூடியூபர் தேனி ராஜு, கெங்கை ராஜு வீடு எங்கன்னு கேளுங்க, சின்ன பிள்ளையோடு உங்களுக்கு சொல்லுவேன். இந்த வீடியோ மறக்காமல் பாருங்கள். எனக்கு வந்து மென்மேலும் ஆதரவு கொடுங்க. நானும் வளர்ந்து வர்றதுக்கு நீங்கள் உதவி பண்ணதுக்கு உங்கள் உதவியை என்றைக்கும் என் வாழ்நாள் முழுவதும் மறக்க மாட்டேன். நான் அதுபோல் நானும் இருக்கேன். எனக்கு அதுபோல் நீங்கள் என் வீடியோவை முழுமையாக பாருங்கள் நண்பர்களே. அதே பாருங்கள், பிடிச்சிருக்கான்னு பாருங்கள்.
இதுதான் என்னுடைய அங்கீகாரம். முக்கியமாக யூடியூப் நடத்துகிறவங்களுக்கு, யூடியூப் ஆரம்பிச்சிருக்கிறவங்களுக்கு ஒன்று நான் சொல்லிக்கிறேன். ஒவ்வொருத்தரும் சொல்லுவாங்க, இந்த மாதிரி 2000 கொடு, 3000 கொடு, 5000 கொடு, உனக்கு 3000 4000 வாட்ச் டைம் ஏற்றி தரேன், 1000 சப்ஸ்கிரைப் வாங்கி தரேன், உடனே நீங்கள் மணி டான்ஸர் ஆகலாம், உடனே உங்களுக்கு உங்கள் சேனலுக்கு வருமானம் வரும் அப்படின்லாம் சொல்லுவாங்க. அப்படிலாம் சொல்லி செய்கிறவங்ககிட்ட தயவுசெய்து நீங்கள் ஏமாறாதீங்க. ஆமாம் நண்பர்களே, இதை வந்து முக்கியமாக கவனத்தில் வச்சுக்குங்க. காரணம், இந்த மாதிரி எனக்கு தெரிஞ்ச நண்பர்கள்லாம் அது மாதிரி தான் சேனலில் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே அவன் போய் உடனே 1000 சப்ஸ்கிரைப் வாங்கி 3000 வாட்ச் டைம் வாங்கி எத்தனையோ பேர்த்திட்ட வாங்கி காசு 3000 4000 கொடுத்து இதில் வந்து டாலர் $10 ஏறணும். அந்த $10 ஏறினாத்தையும் அதுக்கு பின்னாடி நம்ம மணி ட்ரான்ஸ்ஃபர் ஆகும். அதுக்கு பின்னாடி தான் நம்மளுடைய பேங்க் அக்கௌண்ட்டு அது இதெல்லாம் கேட்பாங்க, அதை கனெக்ட் பண்ணுவாங்க, அதையும் பார்க்கணும். இவங்க இதுக்கெல்லாம் செஞ்சு, அதாவது எப்படி நோகாமல் நோன்பு கும்பிட்றது, நடக்காமல் அந்த பயணத்தை முடிக்கிறது. இங்கேருந்து நம்ம மெட்ராஸுக்கு போய் அனுபவிக்கிறத விட்டுட்டு இங்கே உட்காந்துக்கிட்டே நம்ம மெட்ராஸை பார்க்க முடியுமா? பார்க்க முடியாது. காரணம் என்னென்னா, இந்த யூடியூப்பில் 1000 கேமரா உள்ளே ஓடும், 1000 கேமரா உள்ளே ஓடும், அவங்களுக்கு தெரியும். அப்போ அந்த கேமரா கம்ப்யூட்ரு வந்துட்டு இந்த வீடியோ இது இத்தனாயிரம் வியூஸ் போயிருக்கு, இத்தனை லட்சம் வியூஸ் போயிருக்கு, இதுக்கு இத்தனை சப்ஸ்கிரைப் ஆகிருக்கு, இத்தனை கமெண்ட் வந்திருக்கு, இத்தனை லைக் வந்திருக்கு அப்படின்ட்டு இந்த யூடியூப்காரங்களுக்கு அங்கே உள்ளது க்ளீனாக தெரியும். இவங்க அது தெரியாமல் யாரேனும் உங்கள்கிட்ட சொல்லி புதுசாக நீங்கள் ஆரம்பிக்கிறவங்ககிட்ட உடனே வாங்க, 5000 கொடுங்க, 2000 கொடுங்க, உங்களுக்கு 1000 சப்ஸ்கிரைப் வாங்கி தரேன், 4000 வியூஸ் வாங்கி தரேன், உடனே உங்கள் சேனலில் அங்கீகாரம் பெற்றோம் அப்படின்னு மட்டும் சொன்னால் நம்பவே நம்பாதீங்க. அவனை உங்கள் அருகாமல் இருக்கிற போலீஸ் ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் கொடுங்க. இனி இது போல் நான் புதுசாக ஒரு வாங்கினேன், சேனல் தொடங்கியிருக்கேன், என்னைய வந்து இப்படி சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி அவங்க மேலே கம்ப்ளைண்ட் பண்ணுங்கள், ஆக்ஷனை கொடுங்க. அந்த மாதிரி தான் அப்படி பயிர்ந்தால் தான் மீண்டும் இப்படி களவாணித்தனம் பண்ண மாட்டான். அப்படியே நீங்கள் வாங்கிட்டாலும் உங்கள் வீடியோ அங்கே வந்து தெரியும். இந்த வீடியோ ஆரம்பித்து இத்தனை நாள் தான் ஆகுது, இத்தனை மாதம் தான் ஆகுது, இதில் எப்படி இத்தனை சப்ஸ்கிரைப் வந்துச்சு, இத்தனை எப்படி வியூஸ் போச்சு அப்படின்ட்டு அவங்களுக்கு தெரியும். அப்போ அதனால் உங்கள் வீடியோவை பப்ளிக் பண்ண மாட்டாங்க.
இப்போ நீங்கள் வீடியோ போட்டிங்களாக்க 100 பேர்த்துக்கு பப்ளிக் ஆகுதுன்னா 100 பேர்த்துக்கு போய் அது சேர்றது. அந்த மாதிரி வாங்கினா 100 பேர்த்துக்குள்ள 10 பேர்த்துக்கு கூட பப்ளிக் ஆகாது. அவங்க பார்க்கவும் மாட்டாங்க, உங்களுக்கு வியூஸு கிடைக்காது. இதை நான் வந்து உங்களுடைய அண்ணனாவோ தம்பியாவோ நான் உங்கள் அப்பாவாவோ நான் சொல்கிறேன், இதை புரிஞ்சுக்குங்க. அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். உங்கள் தேனி கெங்கை ராஜ் Annaraj நண்பர்களே. வணக்கம் நண்பர்களே, thank you. அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை உங்கள் ராஜ். பாய்.